பொ முகனிகெல்லாம் ரெண்டாவது ரகமா நம்ம சொல்றது வந்து மா ப்ளா ப்ளாவ பட்டி பார்க்கறோம் நடு செய்துதோ ஒரு வருஷத்துல காய்ப்புக்கு வரக்கூடிய வியட்நாம் ஏலி பேரி சின்ன சைஸா இருக்கும் ஒரு அதிகபட்சம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த ரேஞ்சல தான் இருக்கும் அதே மாதிரி சிடு சிடு பாத்தியன் சொன்னா உள்ள பழம் பாத்தியன் சொன்னா மஞ்சளா இருக்காது சிவப்பா இருக்கும் அந்த இனிப்பு திறன் பிரிக்ஸ் வேல்யூ அதிகமாக இருக்கிறது தான் சிடு அதே மாதிரி மலேசியன் நம்ம பசுமை செய்து ஒரு வருஷத்திலிருந்து மூணு வருஷத்துக்குள்ள காய்ப்புக்கு வரக்கூடிய அதிக காய்களை கொடுத்து அதே மாதிரி கம்லஸ் இன்னைக்கு நம்ம பிளா பழத்தை வெட்டி சாப்பிடும் போது கம்லஸ் ஜாக்ரூட் பிளாவும் நம்ம பசுமை பூமியில சின்ன கண்டு முதல் பல வருடங்கள் வளர்த்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லா பழங்களும் நம்ம பசுமை பூமியில குறைச்ச செலவுலாம் கிடைக்கும்